Hi viewers, welcome to my YouTube channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஒரு புது ஆப்பை பத்தி நம்ம பார்க்க போறோம். அகைன் இந்த ஆப்பை பத்தி நம்ம பேசின உடனே என்னமோ இது ஒரு ஆப்புக்கு வந்துட்டு அவங்க விளம்பரம் கொடுக்க போறாங்க, பெய்ட் ப்ரொமோஷன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அப்படிலாம் நினைக்காதீங்க. ஆஸ் யூஷுவல் என்னோட ப்ரீவியஸ் வீடியோஸ்ல நான் சொன்ன மாதிரி அப்படி ஒரு ஆப்புக்கு பெய்ட் ப்ரொமோஷன் கொடுக்குற அளவுக்கு நம்ம சேனல் வந்துட்டு இன்னும் வளரல. அது வளர்றது உங்க கையில தான் இருக்கு. ஸோ மறக்காம subscribe to my YouTube channel, bell பட்டனை கிளிக் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. Like this video, share this video, comments below your comments. So நான் எந்த ஆப்பை பத்தி பேசிட்டு இருக்கேன்னா, ஆல்ரெடி நீங்க வந்துட்டு தம்ப்நெயில், கேப்ஷன்லாம் பார்த்து நீங்களே தெரிஞ்சிருப்பீங்க. arattai அப்படிங்கிற ஒரு ஆப்பை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த அரட்டைங்கிற பேரே வந்துட்டு எவ்வளவு கேட்சியா இருக்கு பாருங்க. ஏன்னா நம்ம WhatsAppலயா இருக்கட்டும், எதிர்த்த வீட்டு வால்லையா இருக்கட்டும், நம்ம உட்காந்துக்கிட்டு பண்ற ஒரு விஷயம் அரட்டை அடிக்கிறது தான். அந்த அரட்டை அடிக்கிறதையே ஒரு ஆப்பா உருவாக்கி அரட்டைனே அதுக்கு தமிழ்ல ஒரு பெயர் வச்சு அந்த ஆப்போட ஐக்கானே பார்த்துட்டீங்கன்னா அப்படின்னு தமிழ்ல தான் இருக்கு. ஸோ அப்படி நம்ம தமிழ் மக்களால் உருவாக்கப்படுற ஒரு ஆப் தான் அரட்டைங்கிற ஆப். பொதுவாகவே நம்ம தமிழ் மக்களுக்கு, ஒரு இந்தியர்களுக்கு வந்துட்டு ஒரு வெறி இருக்கு. ஏன்னா நம்ம ஆட்கள் வரணும், டிக்டாக் மேட் இன் சைனா வேண்டாம் ஓடிப்போ, ட்விட்டர் எல்லாமே மேட் இன் சைனா நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அப்படி இருக்கிற டைம்ல நம்ம தமிழ்நாட்டுல நம்ம பக்கத்துல இருக்கிற ஒருத்தன் உருவாக்கணும்னு வச்சுக்கோங்க, இதுல அது குறை இது குறை அது தப்பு இது தப்புன்னு நம்ம குறை சொல்லி முன்னேறி வர்றவனையும் ஏறி ஒரு மிதி மிதிச்சு அவனை அடக்கி நம்ம கீழே காலு கீழே வச்சிடுறோம். அந்த வகையில இந்த ஒரு ஆப்பை உருவாக்குனவங்க வந்துட்டு ஒரு தமிழர் தான். அவங்க வந்துட்டு தமிழர்னு சொல்லி பெருமைப்படுறதா, ஒரு இன்ஜினியர்னு சொல்லி பெருமைப்படுறதா, ஒரு இந்தியர்னு சொல்லி பெருமைப்படுறதா, நம்மள ஒருத்தங்க நம்ம மாதிரி கிராமத்துல பிறந்த ஒருத்தங்கன்னு சொல்லி பெருமைப்படுறதான்னு தெரியல. அப்படி வந்துட்டு நம்ம தமிழர்கள் எல்லாமே காலரை தூக்கி விட்டு சுத்துற அளவுக்கு நம்ம தமிழர்களுக்கு மிகப்பெரிய அடையாளமா மிகப்பெரிய பெருமையா இருக்கிற zoho நிறுவனத்தின் CEO திரு ஸ்ரீதர் வேம்பு அவர்கள் அந்த zoho கம்பெனில இருந்து உருவாக்கின ஆப் தான் அந்த arattai. இந்த arattai பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பா எதுக்கு இன்ஸ்டலா வந்திருக்கும்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பா WhatsAppக்கு பதிலாக தான் வருது. WhatsAppல வந்துட்டு நிறைய ஹேக்கிங் பிரச்சனை இருக்கு, பிரைவசி இஷ்யூஸ் இருக்கு, நம்மளோட போட்டோஸ், கான்வர்சேஷன்ஸ், மெசேஜஸ் எல்லாமே வந்துட்டு ஒரு ஹேக் பண்ணப்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, WhatsAppல ஸ்டோர் பண்ணப்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்கிற ஒரு பயம் வந்துட்டு சமீப காலத்துல ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டதுனால WhatsAppக்கு பதிலா என்ன ஒரு ஆப் யூஸ் பண்ணலாம்னு சொல்லி டெலிகிராம் ஆல்ரெடி இருக்கு. பட் டெலிகிராம்ல வந்துட்டு நிறைய பேருக்கு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு. ஏன்னா யாருனாலும் நம்மள குரூப்ல ஆட் பண்ணலாம், ஏன்னா நிறைய குரூப்ஸ் இருக்கு. அண்ட் ஐபோன்ல வந்துட்டு டெலிகிராம் யூஸ் பண்ணா அந்த வீடியோஸ் எல்லாத்தையுமே டவுன்லோட் பண்ணிக்க முடியாது நம்ம மொபைல் கேலரிக்கு. அப்படி எக்கச்சக்க ப்ராப்ளம்ஸ் டெலிகிராம்ல இருக்கு. ஸோ இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல கண்டிப்பா WhatsAppக்கு பதிலாக இன்னொரு ஆப் வந்து நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம நிறைய மக்கள் வந்துட்டு மேட் இன் இந்தியா தான் எங்களுக்கு வேணும், இந்தியன் ப்ராடக்ட்ஸ் தான் நாங்க வாங்குவோம்னு ரொம்ப அதை குறிக்கோளா வச்சிருக்காங்க. அதுல எந்த ஒரு தப்பும் இல்லை. ஏன்னா இந்தியாவோட பொருளாதாரம் இந்தியாவில நடக்கிற பிசினஸை பொறுத்து தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த சின்ன சின்ன ஆப்ஸ் எல்லாமே இப்போ வந்துட்டு ஒரு நெட்வொர்க்கிங் பிசினஸா மாறிட்டு இருக்கு. ஸோ இந்த காலத்துல வந்துட்டு நம்ம நம்ம நாட்டுல நடக்கிற பிசினஸ் நம்ம என்கரேஜ் பண்ணோம்னா அது நம்ம நாட்டுக்கும் நல்லது, நம்ம வீட்டுக்கும் நல்லது. அந்த வகையில நம்ம zoho நிறுவனம் வந்துட்டு arattai அப்படிங்கிற ஆப்பை வந்துட்டு டிசைன் பண்ணிருக்காங்க. இந்த ஆப் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல தான் இருக்கு. இது வந்துட்டு ஒரு ஃபுல் ஃபிளெஜ்ட் இப்பவே இமீடியட்டா யூஸ் பண்ணிக்க கூட ஒரு ஆப் கிடையாது. நம்ம whatsapp கூட பாத்துட்டீங்கன்னா ஸ்டார்டிங்ல வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 100 ரூபாய் கிட்ட வந்துட்டு சார்ஜ் பண்ணிட்டு தான் whatsapp யூஸ் பண்ணிக்கலாங்கிற மாதிரி தான் ஸ்டார்டிங்ல இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க நிறைய அப்டேஷன் கொண்டு வந்து கொண்டு வந்து கொண்டு வந்து அதுக்கப்புறம் ஃப்ரீ ஆனதுக்கு அப்புறம் whatsapp வந்துட்டு எல்லாராலையும் யூஸ் பண்ணப்பட்டது. அதே மாதிரி இந்த அரட்டைங்கிற ஆப் இப்போதைக்கு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல தான் நம்ம ஆப் ஸ்டோர்ல இருக்கு. ஆனால் அதுல வந்துட்டு ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருக்கு. இன்னும் நிறைய அப்டேஷன்ஸ் கண்டிப்பா வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இந்த ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லயே வேற லெவல்ல சூப்பரா அமைச்சிருக்காங்க. இப்போ ஆல்ரெடி பார்த்துட்டு இந்த கொரோனா லாக்டவுனால எல்லாமே வீடியோ கால்ஸ்ல மாறினதுனால ஜூம் ஆப் வந்துட்டு வீடியோ காலுக்கு ரொம்ப யூஸ் பண்ணப்பட்டது. அதுக்கு போட்டியா ஜியோ மீட் வந்துச்சு. இப்போ ட்விட்டருக்கு பதிலாக ட்விட்டர் அப்படிங்கிற ஒரு ஆப் வந்துச்சு. டிக்டாக் வந்துட்டு சைனா ஆப்புங்கிறதால பேர்ன் பண்ணாங்க. டிக்டாக் மாதிரி எக்கச்சக்க ஆப்ஸ் வந்துட்டு பேர்ன் பண்ணாங்க. அது எல்லாத்துக்குமே பதிலா வந்துட்டு இப்போ நிறைய மோஜ், டக்கு டக் அப்படி எக்கச்சக்க ஆப்ஸ் வருது. அந்த ஆப்ஸ் எல்லாமே அந்த ஒரு ஆப்புக்கு ஈக்குவலா இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்ல. இப்போ என்னையே பார்த்துட்டு நான் வந்துட்டு ஒரு ஹியூஜ் டிக்டாக் யூசர். எனக்கு டிக்டாக்ல எக்கச்சக்க ஃபாலோயர்ஸ் இருந்தாங்க. நான் டிக்டாக் வந்துட்டு இப்போ போற இடத்துக்குலாம் எப்படி செல்ஃபி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு போற இடத்துக்குலாம் டிக்டாக் வீடியோஸ் எடுக்கிற அளவுக்கு நான் ஒரு பெரிய அடிக்ஷன் இருந்துச்சு டிக்டாக் மேல. பட் இப்போ டிக்டாக் போனதுக்கு அப்புறம் இப்போ இந்த மோஜ், டக்கு டக் அண்ட் நிறைய ஆப் சொல்றாங்க. அந்த ஆப்பெல்லாம் நான் யூஸ் பண்ணி ரொம்ப ரொம்ப ட்ரை பண்ணி பார்த்தேன். அந்த ஆப் வந்துட்டு டிக்டாக்கு வந்துட்டு பக்கத்துல கூட வர முடியாது. இன்னும் சொல்ல போனோம்னா ஒரு சைனீஸ் ஆப்பை வந்துட்டு நம்ம அப்டேட் பண்றோம், அதை வந்துட்டு பீட் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக நம்ம போய் மார்க்கெட்டை பிடிக்குங்கிற பட்சத்துல அதை விட அப்டேட்டடான ஒரு ஃபெசிலிட்டிஸ் வச்சுட்டு நம்ம போனோம்னா நம்ம இந்த மார்க்கெட்டை டைட்டா பிடிச்சிக்க முடியும். இன்ஸ்டாகிராம்ல கூட ரீல்ஸ் இருக்கு. ஆனா என்னதான் வந்துட்டு ரீல்ஸ் இருந்தா கூட அது வந்துட்டு டிக்டாக் ரேஞ்சுக்கு இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்ல. டிக்டாக்ல இருக்கிற ஒரு ஃபில்டர்ஸா இருக்கலாம், டிக்டாக்ல இருக்கிற நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கலாம், சேவ் பண்ணிக்கிற ஆப்ஷன்ஸ், டிராஃப்ட்ல போடுற ஆப்ஷன்ஸ், போஸ்ட் பண்ற ஆப்ஷன்ஸ் எல்லாமே வேற லெவல்ல இருந்துச்சு. பட் இந்த குட்டி குட்டி ஆப்ஸ்லாம் என்ன பண்றாங்க, அவங்கள பப்ளிசைஸ் பண்றதுக்காக அதிகமான வியூஸ் வந்துட்டு அந்த யூசர்ஸ்க்கு கொடுக்குறாங்க. மற்றபடி அதுல இருக்கிற ஆப்ஷன்ஸ்லாம் பார்த்துட்டீங்கன்னா அவ்வளவு சூப்பரா இல்லவே இல்லை. அதே மாதிரி WhatsAppங்கிறது ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆப். அதாவது ஒரு இன்டர்வியூல கூட உங்க whatsapp நம்பர் என்னன்னு கேட்கிற அளவுக்கு whatsapp வந்துட்டு ரொம்ப ஃபெமிலியர் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு ஃபேமஸான ஒரு ஆப்பை நம்ம வந்துட்டு ஓவர்டேக் பண்ற மாதிரி இன்னொரு ஆப்பை கொண்டு வர்றதுங்கிறது மிகப்பெரிய ஒரு ரியாலிட்டி செக். அந்த ஒரு ரியாலிட்டி செக்கை வந்துட்டு ஓவர்டேக் பண்ற அளவுக்கு ஒரு ஆப் வரணும்னா அது கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு Zohoவால மட்டும் தான் முடியும்னு நினைக்கிறேன். Arattai வந்துட்டு whatsapp ரேஞ்சுக்கு இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லைன்னா whatsapp வந்துட்டு நிறைய நிறைய அப்டேஷன்ஸ் வந்துட்டு ஒரு அப்டேட்டடா இருக்கிற ஒரு ஆப். அரட்டைங்கிறது வந்துட்டு ஒரு கை குழந்தை, இப்போ தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. பட் கை குழந்தையிலேயே வந்துட்டு ரொம்ப அழகா ரொம்ப புத்தி கூர்மையோட இருக்கிற ஒரு ஆப் அப்படின்னு நான் சொல்லலாம். ஏன்னா அரட்டைங்கிற ஆப்ல அவ்வளோ ஆப்ஷன்ஸ் இருக்கு. அப்படி என்ன ஆப்ஷன்ஸ் தான் இருக்கு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா WhatsAppல என்ன ஆப்ஷன்ஸ்லாம் முக்கியமா நம்ம சொல்லலாம். நோட்டிபிகேஷன்ஸ் ஆப்ஷனா இருக்கலாம், ஆட்டோ ஸ்டோரேஜ் ஆப்ஷன்ஸா இருக்கலாம், குரூப் சாட் ஆப்ஷன்ஸா இருக்கலாம், பிளாக் பண்ற ஆப்ஷன்ஸா இருக்கலாம், போட்டோ ஷேரிங்கா இருக்கலாம், வீடியோ ஷேரிங்கா இருக்கலாம், வீடியோ காலா இருக்கலாம், ஃபோன் காலா இருக்கலாம். இந்த எல்லா ஆப்ஷன்ஸுமே அரட்டையிலையும் இருக்கு. இதை தவிர எக்ஸ்ட்ரா என்ன ஆப்ஷன்ஸ்லாம் இருக்கு நீங்க கேட்டீங்கன்னா யூஸ்வலா பார்த்துட்டீங்கன்னா டைப்போ அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது நம்ம டைப் பண்ண வச்சு நிறைய எரர் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அப்படி நம்ம வந்துட்டு நம்ம கவனிக்கவே மாட்டோம், நிறைய மிஸ்டேக்ஸ் இருப்போம். அதுக்கப்புறம் நம்ம ரீட் பண்ணும்போது தான் தெரியும் அது இந்த இடத்துல நம்ம தப்பு விட்டுருக்கோமேன்னு சொல்லிட்டு அந்த மெசேஜ் நம்மளால டெலிட் பண்ண முடியுமே தவிர WhatsAppல எடிட் பண்ண முடியாது. ஆனா இந்த அரட்டைங்கிற ஆப்ல பாத்துட்டீங்கன்னா நம்ம வந்து தப்பா டைப் பண்ண அந்த மெசேஜ் நம்ம ஈஸியா எடிட் பண்ணிக்க முடியும். ஒவ்வொரு மெசேஜும் எடிட் பண்ணிக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் இருக்கு. அப்படி நம்ம ஒரு தடவை சென்ட் பண்ணி திரும்ப எடிட் பண்ணி அனுப்புற மெசேஜ் வந்துட்டு ரிசீவருக்கு வந்துட்டு இது எடிட்டட் மெசேஜ் அப்படிங்கிற ஒரு கேப்ஷனோடய போய் சேரும். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு போட்டோ நீங்க ஷேர் பண்ணாலும் எந்த ஒரு மெசேஜ் நீங்க ஷேர் பண்ணாலும் அந்த போட்டோக்கும் மெசேஜுக்கும் வந்துட்டு ரியாக்ட் பண்ணிக்க முடியும். நம்ம Facebookல இருக்கிற மாதிரி ஒரு லவ் சிம்பிள், ஒரு ஆங்கிரி சிம்பிள், ஒரு ஸ்மைல், ஒரு கிரை பண்ற சிம்பிள், ஒரு வாவ் சிம்பிள், அப்படி எல்லா சிம்பிள் எப்படி Facebookல இருக்கோ அதே மாதிரி ரியாக்ட் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம குரூப்ல நிறைய குரூப்ல நம்ம ரொம்ப ஆக்டிவா இருக்கும், நிறைய மெம்பர்ஸ் இருக்கிற குரூப்ல நம்ம ஆக்டிவா இருக்கோம்னு பாத்துட்டீங்கன்னா அந்த குரூப்ல வந்து நம்மள எங்கேயாவது மென்ஷன் பண்ணிருப்பாங்க. ஆனா அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 300-400 மெசேஜ் வந்திருக்கும். நம்ம அதை எங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க நம்மளால தேடி பார்க்கவே முடியாது. ஆனா இந்த ஒரு ஆப்ல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு எத்தனை குரூப்ல மென்ஷன் பண்ணியிருந்தாலும் எந்த ஒரு இடத்துல மென்ஷன் பண்ணியிருந்தாலும் மென்ஷன்ஸ்னு தனி ஒரு ஃபோல்டராகவே வச்சு அந்த மென்ஷன்ஸ்ல ஈஸியா நீங்க உங்களோட மெசேஜ் வந்துட்டு ஈஸியா பாத்துக்க முடியும். அண்ட் அந்த ஆப்ல பாத்துட்டீங்கன்னா அந்த உங்க எல்லா குரூப்லயும் உங்களை ஆட் பண்ணிட முடியாது. அந்த குரூப்ல ஆட் பண்றதுக்கு கூட ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கு. என்னன்னா நீங்க வந்துட்டு இந்த குரூப்ல வந்துட்டு யாரெல்லாம் உங்களை ஆட் பண்ணிக்கலாம் நீங்க ஆட் பண்ணிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் my contacts மட்டும் ஆட் பண்ணிக்கலாம், அது வந்துட்டு ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம் நீங்க கொடுக்கலாம். அதுக்கு போக எக்ஸ்ட்ரா என்ன ஆப்ஷன்ஸ்னா நோபடின்னு கொடுத்துடலாம். அப்படி நோபடி நீங்க கொடுக்குற பட்சத்துல நீங்களா விருப்பப்பட்ட ஒரு குரூப்ல லிங்கை பிரஸ் பண்ணி நீங்க போனா மட்டும்தான் உண்டே தவிர வேற யாருமே உங்களை வந்துட்டு உங்களோட பெர்மிஷன்ஸ் இல்லாம குரூப்ல ஆட் பண்றதுக்கு சான்ஸே இல்லை. ஸோ வந்துட்டு அன்வான்டா நம்ம நம்பர் வந்துட்டு வேற எங்கேயோ ஷேர் பண்றதோ, நம்ம வந்துட்டு அன்வான்ட் குரூப்ல நம்மளோட நம்பர் போய் இருக்கிறதோ கம்ப்ளீட்டா அதை வந்து தவிர்க்க முடியும். அது மட்டும் இல்லாம நம்ம வந்துட்டு நம்ம டேட்டாஸ், போட்டோஸ், மீடியா இருக்கு இல்லையா, அந்த எல்லாத்தையுமே வந்துட்டு ஸ்டோரேஜ் பார்த்துட்டீங்கன்னா நம்ம ஒவ்வொருத்தரோட கான்வர்சேஷனையும் ஒரு வாரத்துக்கு வந்துட்டு டெலீட் பண்ணிக்கலாம், அல்லது ஒரு மாசத்துக்கு ஒரு வாட்டி டெலீட் பண்ணிக்கலாம். அதை வந்துட்டு நம்ம முன்னக்கூட்டியே ஒரு அலாம் மாதிரி செட் பண்ணிக்கலாம். அதாவது ஒவ்வொரு 24 ஹவர்ஸ்க்கு ஒரு வாட்டி டெலீட் பண்ணிருங்க, அல்லது வந்துட்டு ஒரு வீக் ஒரு வாட்டி டெலீட் பண்ணிருங்க, அல்லது ஒரு மந்த்துக்கு ஒரு வாட்டி டெலீட் பண்ணிருங்கன்னு ஒரு 3 ஆப்ஷன்ஸ் இருக்கு. இப்போதைக்கு இந்த 3 ஆப்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. போற போக்குல வந்துட்டு நீங்க உங்க இஷ்டத்துக்கு 24 ஹவர்ஸ்ல அல்லது 2 டேஸ்ல 3 டேஸ்ல நம்ம இஷ்டத்துக்கு கூட வைக்கிற அளவுக்கு சான்சஸ் இருக்கு. ஏன்னா இது ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லயே வந்துட்டு இவ்வளோ ஃபென்டாஸ்டிக் ஆப்ஷன்ஸோட வந்திருக்காங்க. ஸோ நம்ம வந்துட்டு ஹை எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அவங்க மேல அவங்களே கிரியேட் பண்ணிருக்காங்க அவங்களோட கண்டுபிடிப்பால. ஸோ போக போக வந்துட்டு இன்னும் அதிகமான அப்டேஷன்ஸ் வருங்கிறது நம்மளோட எதிர்பார்ப்பா இருக்கு. அண்ட் இந்த arattai ஆப்ல வந்துட்டு ரொம்ப ரொம்ப இம்ப்ரெசிங்கான ஒரு ஆப்ஷன்ஸ் என்னன்னா, WhatsAppல பாத்துட்டீங்கன்னா நம்ம வந்துட்டு யாராவது ஆன்லைன்ல இருக்காங்கன்னு அவங்களோட நம்ம கான்வர்சேஷனுக்குள்ள போய் பார்த்தா தான் தெரியும். ஆனா இந்த ஒரு ஆப்ல பாத்துட்டீங்கன்னா நம்ம வந்துட்டு நம்ம 2 டைப்ஸா நம்ம வந்து சார்ட் பண்ணிக்கலாம் அந்த கான்டாக்ட்ஸ். எப்படின்னா ஆஸ் யூஷுவல் அல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல கான்டாக்ட்ஸ் வரும். அண்ட் இன்னொரு ஆப்ஷன் என்னன்னா யாரெல்லாம் ஆன்லைன்ல இருக்காங்களோ அவங்கள மட்டும் டாப்ல வந்துட்டு மத்தவங்க எல்லாம் கீழே போற அளவுக்கு ஈஸியா சார்ட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்க ஈஸியா தெரிஞ்சுக்கலாம் யாரெல்லாம் ஆன்லைன்ல இப்ப இருக்காங்க. அதனால நம்ம ஈஸியா அவங்களுக்கு மெசேஜ் பண்ணிக்கலாம். நம்ம Facebookல எப்படி ஆன்லைனுக்குன்னு தனி ஒரு டேப் இருக்கோ அதே மாதிரி இந்த arattai ஆப்லயும் நம்ம ஆன்லைன்ல இருக்கிறவங்களை மட்டும் தனியா கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சார்ட்டிங் மெத்தட் வச்சிருக்காங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், நம்ம எல்லாத்துக்கும் தேவைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம WhatsAppல வந்துட்டு ஒவ்வொருத்தர் கான்வர்சேஷன் போய் செக் பண்ணணும் ஆன்லைன்ல இருக்காங்களா இல்லையாங்கிற மாதிரி. ஆனா இது ஒரு கிரீன் சிக்னல் வச்சு ஈஸியா காமிச்சு கொடுத்துரும். அண்ட் ஆஸ் யூஷுவல் எந்த ஒரு ஆப்புமே வந்துட்டு நம்ம போன்ல இருந்து நிறைய பெர்மிஷன்ஸ் கேட்கும். லைக் கேலண்டர், கேமரா, கான்டாக்ட்ஸ் அப்படி எல்லாமே பெர்மிஷன் கேட்கும். அது whatsapp மாதிரியான ரொம்ப ஒரு கம்யூனிகேட்டிவ் ஆப் வந்துட்டு நிறைய பெர்மிஷன்ஸ் கேட்கும். இப்போ whatsapp பார்த்துட்டீங்கன்னா கேலண்டர் கேட்பாங்க, கேமரா கேட்பாங்க, கான்டாக்ட்ஸ் கேட்பாங்க, லொகேஷன் கேட்பாங்க, மைக்ரோஃபோன் கேட்பாங்க, டெலிஃபோன் கேட்பாங்க, and storage and other Bluetooth அந்த மாதிரியான விஷயங்கள் கேட்பாங்க. arattai ஆப்பும் சேம் பெர்மிஷன்ஸ் தான் கேட்கறாங்க. பட் எந்த ஒரு மெசேஜுமே வந்துட்டு arattai ஆப்ல ஸ்டோர் ஆகாது, நீங்க ஈஸியா டெலீட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஒரு பிரச்சனையால தான் WhatsAppஐ விட்டு நம்ம எல்லாரும் அரட்டையை நோக்கி போகிறோம் அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலேயே இந்த ஆப்ல பாத்துட்டீங்கன்னா நம்ம வந்துட்டு ஸ்டோரேஜுக்கு நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அண்ட் இது ஒரு இந்தியன் ஆப். அப்படியே டேட்டாஸ் வந்துட்டு திருடப்பட்டாலும் இந்தியாக்குள்ள தான் இருக்க போகுது. அண்ட் திருடுறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிற மாதிரி தான் இந்த arattai app design பண்ணவே பட்டிருக்கு. அண்ட் இப்பவே இவ்வளவு சூப்பரா இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவ்வளவு சூப்பர் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அந்த ஆப் வந்துட்டு இன்னும் நிறைய இம்ப்ரூவ் பண்றதுக்கு நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. ஸோ கண்டிப்பா இது இம்ப்ரூவ் பண்ண வேண்டி இருக்கு. பட் ஸ்டார்டிங்லேயே ரொம்ப சூப்பரா இருக்கு. நம்ம ஸ்டார்டிங்லேயே வர்ற நம்ம தமிழ்நாட்டுல அல்லது நம்ம இந்தியாவில தயாரிக்கிற ஒரு ஆப்பை நம்ம இவ்வளவு சப்போர்ட் பண்ணோம்னா கண்டிப்பா வந்துட்டு அது போற போக்குல இன்னும் நல்லா ஷைன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அது மூலியமா நம்ம தமிழ் பெயர்ல இருக்கிற ஒரு ஆப் வந்துட்டு உலக அளவுல ஃபேமஸ் ஆகிறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல நம்மளுக்கு ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியா தான் இருக்கு. அதனால நம்ம கண்டிப்பா இதை யூஸ் பண்ணலாம். இதை யூஸ் பண்றீங்களோ இல்லையோ அட்லீஸ்ட் ஒரு வியூ பாருங்க.
அதை பார்த்ததுக்கு அப்புறம் நம்மளுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும், நம்ம ஊர்லயும் இவ்வளவு பெரிய அதி மேதாவிகள் அதி புத்திசாலிகள்லாம் இருக்காங்கன்னு நம்மளுக்கே ஒரு பெரிய ஆச்சரியம் வரும். அண்ட் என்னைய பொறுத்த வரைக்கும் என்னோட பர்சனல் யூசேஜ்ல இப்பவே வந்துட்டு இது ஒரு WhatsAppக்கு வந்துட்டு ஒரு டஃப் காம்படிஷன் கொடுக்கக்கூடிய ஒரு வளர்ந்து வர்ற ஒரு ஆப். கண்டிப்பா வந்துட்டு இன்னும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணப்பட்டுச்சுன்னா WhatsAppஐ விட பெட்டரான ஒரு ஆப்பா இது மாறுறதுக்கு அதிகமான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு தான் நான் சொல்லணும். அண்ட் அகைன் அகைன் நான் சொல்லிக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம தமிழ் ஆப் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டியே நம்ம இதை கண்டிப்பா யூஸ் பண்ணணும். அண்ட் இப்போ பார்த்துட்டீங்கன்னா எல்லா ஆப்புமே வந்துட்டு அமேசான் பே, ஃபிளிப்கார்ட்ல ஒரு பே, இதுல ஒரு பே, அதுல ஒரு பேன்னு எல்லா அக்கௌண்ட்லயும் WhatsAppல கூட பேமெண்ட்டுக்கு ஆப்ஷன்ஸ்லாம் வந்துருச்சு. ஸோ அந்த அளவுக்கு எல்லாருமே பேமெண்ட் வைக்கும் போச்சுல நம்ம ஊர்ல இருந்த ஒருத்தனும் வந்துட்டு ஒரு ஆப் வச்சு அந்த ஆப்லயும் வந்துட்டு பேமெண்ட் வரைக்கும் வரணும்னா அது இன்னும் நிறைய ஸ்டெப்ஸ் அவங்க பண்ண வேண்டியிருக்கும். அவ்வளோ ஸ்டெப்ஸ் அவங்க வரணும்னா அதிகமான யூசர்ஸ் வரணும். யூசர்ஸ் வரும்போது தான் அவங்க இன்னும் அதிகமான ஃபெசிலிட்டிஸ் கொண்டு வருவாங்கன்னு நம்பப்படுறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். மேபி இந்த வீடியோ வந்துட்டு எதுக்குன்னா அவங்களுக்கு விளம்பரப்படுத்துறதுக்குலாம் இல்லை, நான் பார்க்குற ஒரு ஆப் வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்ததுனால எனக்கு பிடிச்சிருந்ததுனால என்னோட ரிவ்யூ தான் நான் கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ சம்பந்தமா ஏதாவது என்ன ஃபீட்பேக் கொடுக்கணும், எனக்கு நீங்கள் பர்சனலாக நீங்கள் பேசணும் விருப்பப்பட்டீங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி கீழே கொடுக்குறேன். இன்ஸ்டாகிராம்ல என்ன ஃபாலோ பண்ணி அங்கே எனக்கு டிஎம் பண்ணுங்க, நம்ம அங்கே பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா like my video, share my video, மறக்காம உங்களோட பொன்னான கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. Subscribe to my YouTube channel, bell பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.